தமிழகத்தின் முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா மீண்டும் பொறுப்பேற்றுள்ளதை தொடர்ந்து மாநிலத்தின் தொழில்துறை ஊக்கம் பெற்றுள்ளதாகவும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டு இலக்கை எட்ட முடியும் என்ற நம்பிக்கை பிறந்துள்ளதாகவும் பிரபல ஆங்கில நாளிதழ் கருத்து தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமை பொறுப்பில் இருப்பதால் தமிழகத்தில் முதலீடு செய்ய ஏராளமான தொழிலதிபர்கள் ஆர்வம் காட்டி வருவதாகவும் அந்நாளிதழ் முதலமைச்சருக்கு புகழாரம் சூட்டியுள்ளது. பிரபல ஆங்கில நாளிதழான Deccan Chronicle favourable investment climate with Jaya as C M என்ற தலைப்பில் கட்டுரை ஒன்றை இன்று வெளியிட்டுள்ளது. அதில் தமிழகத்தில் தொழில்துறையில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்க வேண்டும் என்று குறி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், இதற்காக வரும் செப்டம்பர் மாதம் சென்னையில் உலகளாவிய தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இடர்பாடுகளை கடந்து மீண்டும் ஐந்தாவது முறையாக தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளதை தொடர்ந்து தொழில்துறையினர் இடையே உற்சாகம் ஏற்பட்டுள்ளது என்றும், இதனால் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை எட்ட முடியும் என்ற நம்பிக்கையும் பிறந்துள்ளதாகவும் அந்நாளிதழ் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தொழில் தொடங்க உள்நாட்டு தொழில் அதிபர்கள் தற்போது அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுவரை தொழில் நிறுவனங்களுக்கு இருந்து வந்த மின்சார கட்டுப்பாடு விலக்கிக் கொள்ளப்படுவதை அடுத்து முதலீட்டாளர்களுக்கு தமிழகத்தில் தொழில் தொடங்க ஆர்வம் மேலும் அதிகரித்துள்ளது என தொழில்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக அக்கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட முதலீட்டு ஒப்பந்தங்கள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாகவும், தொழில் முதலீட்டை ஈர்க்க மேலும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதால் குறியிலக்கை எட்டுவது கடினமான ஒன்றாக இருக்காது என்றும் அந்த அதிகாரி நம்பிக்கையுடன் தெரிவித்ததாக டெக்கன் கிரானிக்கல் நாளிதழின் கட்டுரையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தொழில் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பெறவும் சந்தை தேவைகளை கண்டறியவும் அவ்வப்போது தொழில் அதிபர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளுக்கும் ஆய்வுக் கூட்டங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு அதன் மூலம் தூதரக அதிகாரிகள், இருதரப்பு வர்த்தக நிறுவனங்கள், இந்தியாவின் தொழில் நிறுவனங்கள், உள்ளூர் வர்த்தக குழுக்கள் மற்றும் அதிகாரிகளிடம் இருந்து கருத்துக்கள் பெறப்பட்டு வருகின்றன. இந்திய தொழில் கூட்டமைப்பு, இந்திய தொழில் வர்த்தக சபை, இந்திய வர்த்தக மற்றும் தொழில் கூட்டமைப்பு ஆகியவற்றிடமிருந்து ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் பெறப்பட்டு பரிசீலிக்கப்படுவதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளதாக கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழிலதிபர்களை பொறுத்தவரை மின்சார கட்டுப்பாடு பிரச்சினை தீர்க்கப்பட்டுவிட்டது. இதேபோல சென்னை பெருநகர சாலைகள் மற்றும் மாநில நெடுஞ்சாலைகள் ஆகியவற்றை செப்பனிடும் பணி நடைபெற்று வருகிறது. தமிழக அரசின் இந்த நடவடிக்கையை இந்திய தொழில் கூட்டமைப்பின் தமிழ்நாடு கிளை வரவேற்றுள்ளது. தமிழக அரசின் இந்த முடிவு காரணமாக தொழில் நிறுவனங்களுக்கு பெரும் நிம்மதி ஏற்படும் என்றும், இதன் மூலம் உற்பத்தி பொருட்களின் விலை குறையவும் வாய்ப்பு ஏற்படும் என்றும், இதனால் தமிழகத்திற்கு மேலும் அதிக முதலீடுகள் கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இந்திய தொழில் கூட்டமைப்பின் தமிழ்நாடு கிளை தெரிவித்துள்ளதாக டெக்கன் கிரானிக்கல் நாளிதழ் கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.